ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 15/7/2024 21/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இருக்கா, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் 17ஆம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. அதாவது 16ஆம் தேதி மாலை ஒரு அதாவது அன்றைக்கி 11ஆம் தேதி 31 32 நாழிகையிலேயே சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடக ரவிக்கு போயிடுறார், கடகராசிக்கு போயிடுறார். 32 நாழி அப்படின்னு சொல்லும்பொழுது சாயந்தரம் ஒரு 6:30 மணி 6:45 மணிக்கு போயிடுவார். அது அஸ்தமனம் ஆயிடுறதுனால அடுத்த நாள் கார்த்தால கடக ரவியை கொண்டாடுறோம். அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது தட்சிணாயனம் ஏன் சிறப்படைகிறதுன்னா தேவர்களுக்கு இது இரவு பொழுதுன்னு சொல்லக்கூடியது. தட்சிணாயனத்தில் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் வரும். இந்த முதல் மாதமும் தட்சிணாயனத்தில் வரக்கூடிய 6 மாதத்தில் முதல் மாதமும் 6ஆம் மாதமான மார்கழி மாதமும் கடவுளுக்கே கொடுத்த மாதமாக சொல்லப்படுகிறது. அதனால் வீட்டு விசேஷங்கள் பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் திருமணங்கள் இதெல்லாம் ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது 17ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் 17ஆம் தேதி, அதாவது 16ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6:30 6:45 மணிக்கு கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அதை தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலா, விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் 17ஆம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது ஆடி மாதத்தில் இருக்குது. அதனால் கடக ரவியாக இருக்கிறது எடுத்துக்கிறோம். அதனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகாதசி வேறு.
அதுக்கப்புறம் சாதுர்மாச சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, துறவிகள் அவெல்லாம் வந்து ரிஷிகள் துறவிகள் இவாள்லாம் வந்து ஒரே இடத்துல தங்கி ஒரு 4 மாதம் கார்த்திகை பௌர்ணமி வரலும் பார்த்தாலேயானால் அவள் ஒரே இடத்துல இருந்து பொதுவாக சாதுர்மாச சங்கல்பம்னு அதே இடத்துல இருந்து மக்களுக்கு வேதங்கள், வேதத்தினுடைய அங்கங்கள், வேதாந்தங்கள் இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய காலகட்டம். அதாவது உபன்யாசம் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இது ஒரே இடத்துல இருந்து அங்கே சாப்பாடு கட்டுப்பாடோடு இருந்து 4 மாதம் இருக்கக்கூடிய காலம். இது வந்து சாதுர்மாச சங்கல்பம் வந்து பார்த்தோம்னா ஆடி மாதத்தில் ஏகாதசி, துவாதசி இல்லை பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிக்கிறது. சில அவளுடைய வழக்கப்படி எடுத்து பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும். இந்த 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா 18ஆம் தேதி துவாதசி, அதற்கு பிறகு 18ஆம் தேதி அன்னைக்கு, அதுக்கப்புறம் 19ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூரில் அந்த புன்னைநல்லூரில் வந்து முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 21ஆம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவரனுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதாவது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய இது அதாவது பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க. சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் முதல்ல. அதாவது பாத சந்தி, நட்சத்திர சந்தி, ராசி சந்தி, லக்ன சந்தி, என்ன சந்தி இருக்குன்றதை பார்க்குறேன். இந்த பொதுவாகவே நான் இவ்வளோ நாள் பார்த்ததில் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். இந்த ஜாதகத்திலலாம் சில பேர் 50 வயசு 60 வயசுலாம் எடுத்து அவள் வந்து ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கா. இன்ஃபேக்ட் வந்து புனர்பூசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் டயத்தில் மாறி வந்திருக்கும். அதனால் சில பேர் மிதுன ராசின்னுவா, கடக ராசின்னுவா. அதே மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், அதை தவிர பூரட்டாதி, இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வந்தது. ஆனால் அதே மாதிரி மிருகசீரிஷம், அவிட்டம், அதை தவிர வந்து சித்ரா நட்சத்திரம், இதெல்லாம் வந்து உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா ஒரு ராசிக்கு ரெண்டு ராசியில் அந்த நட்சத்திரங்கள் வரும். இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தாலே ஏனால் எந்த இதில் பாதத்தில் இருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம். அதன் மூலியமாக நட்சத்திரமும் சரி லக்னமும் சரி அமையும். அந்த லக்னத்தின் மூலியமாக தான் பலன் மாறுபடும். அதனால் நீங்கள் துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பீங்க, விருச்சிகத்தில் இருப்பீங்க, விசாக நட்சத்திரம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வரும். முதல்ல வந்து சந்தி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி என்னன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மிச்சம் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எனக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு தரேன். அதுக்கப்புறம் அதன் மூலியமாக ஃபோன் கால்லையும் பேசி நம்ம வந்து இது பண்ணலாம். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, உங்களுடைய இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, அதன் மூலியமாக என்ன ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 15/7/2024 ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். புதனோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து தனித்த குருவாக இருக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லை. மைண்டை டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாக கொடுப்பார். சரியான ஒரு பாதையை நோக்கி எடுத்து செல்ல மாட்டார். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். தனித்த குரு பாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய, தனித்த அந்தணன் பாழ்னு சொல்லக்கூடியதுனால தனித்த குரு இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால அதாவது குரு மங்கள யோகம் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றமான யோகம். சப்தமாதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணவரவு வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர்னு ஒரு வியாபார ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் அதிபதி ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப கடுமையாக இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 17ஆம் தேதி அன்றைக்கி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போகிறது ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் உங்களுடைய சுகம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் போய் முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குழந்தை பேர், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் குரு பார்வை இருக்குது, அது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். வக்கரகதி அடைஞ்ச சனி பகவான் மூலியமாக தொழிலில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து சுப செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 6ஆம் இடத்துல வந்து 15ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி மாலை ஒரு 6:30 மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் 3-6 பரிவர்த்தனை யோகம் அமையிறது. உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமானம். அதனால் வந்து போட்டித் தேர்வு இந்த மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமும் வலுப்படுறதுனால இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். அது வந்து 16ஆம் தேதி மாலை ஒரு 6:30 மணியிலிருந்து 19ஆம் தேதி அதிகாலை ஒரு 3 மணி வரலும் 3-3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்த 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால குரு சந்திர யோகம், அதில் கஜகேசரி யோகம், குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் வர்றதுனால இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர ரியல் எஸ்டேட்டில் டைல்ஸ் எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர அந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம், திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பால் துறையில் இருக்கிறவங்க, பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்க, ஆடை நெய்யக்கூடிய இது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 19ஆம் தேதி அதிகாலை ஒரு 3 மணியிலிருந்து 21ஆம் தேதி காலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைகிறார். புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியே 8ஆம் இடத்துல மறையும் பொழுது தவறான முடிவுகள் வரும் அப்படின்றதுனால சொல்கிறோம். சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றதை கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி காலை 00:35 மினிட்ஸ், அதாவது எர்லி மார்னிங் 12:35 அப்படின்னு சொல்லக்கூடிய டைம் வரலும் இருக்கார் 24ஆம் தேதி. இதனால் வந்து என்ன அப்படின்னா 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் சூரியனும் சந்திரனும் ஒருவரைக்கு ஒருவர் 180 பாகை பௌர்ணமி யோகமும் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால், ஏன்னா 21ஆம் தேதி மாலையே வந்து பௌர்ணமி வந்துடுறது, பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் உடல்நிலையில் சீரான உடல்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆடி மாதம் பிறந்துடுறது, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.